வணக்கம். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக உலகிற்கு பொதுமறை தந்த வள்ளுவ பெரும்பாட்டன் தனது குரட்பாவில் ஒரு அரசோட நிதி நிர்வாகம் எவ்வாறு இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றாரு. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லதரசு அப்படின்னு குறிப்பிடுறாரு. இதுக்கு வந்து பலர் பொழிப்பு எழுதியிருக்காங்க. வஉசி எழுதியிருக்காரு, பரிமேலழகர் எழுதியிருக்காரு, மு. வரதராசனார் எழுதியிருக்காரு, இப்படி பலர் எழுதியிருக்காங்க. ஆனால் மற்றவங்க பொழிப்புரையை காட்டிலும் ஐயா கருணாநிதி எழுதிய பொழிப்புரையை சொன்னால் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். முறையாக நிதி ஆதாரங்களை வகுத்து அரசாங்க கருவூலத்திற்கான வருவாயை பெருக்கி அதை பாதுகாத்து திட்டமிட்டு செலவிடுவதுதான் திறமையான நல்லாட்சிக்கு இலக்கணமாகும் அப்படின்னு சொல்றார். திட்டமிட்டு செலவிடணும், கருவூலத்திற்கான வருவாயை பெருக்கணும் அப்படின்னு ஐயா கருணாநிதி அவர்கள் வந்து சொல்றாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டோட கடன் சுமை எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 8,33,361 கோடி ரூபாய். 8,33,361 கோடி ரூபாய். நம்ம கற்பனையே செய்ய முடியாத அளவுக்கு மிகப்பெரிய தொகை. ஒவ்வொரு தமிழ்நாட்டோட குடிமகன் தலையிலையும் பெரிய தொகை கடனாக இருக்குது. இன்னைக்கு வந்து பட்ஜெட் போறதுல அவ்வளோ பெரிய சிக்கல் இருக்கு. பொதுவாக பட்ஜெட் போறப்ப துண்டு விழும்பாங்க, இங்கே பெரிய வேட்டியே விழுது. அதே போல புதிய திட்டங்களை திருட்டுவதில் பெரிய நெருக்கடி இருக்கு. இதுல வந்து இன்னைக்கு சூழல் எடுத்துக்கோங்க. அதிமுக ஆட்சி காலத்துல வந்து மின்கட்டணம் உயர்த்தப்பட்ட போது இதே திமுக போராடியது, கண்டித்தது. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு மின் கட்டணத்தை 3 முறை உயர்த்திட்டாங்க. காரணம் கேட்டா நிதி பற்றாக்குறை, பொருளாதார நெருக்கடிங்கிறாங்க. அதே போல வந்து சொத்து வரியை போன அதிமுக ஆட்சி உயர்த்திய போது போராடிய திமுக இந்த முறை 150 விழுக்காடு வரைக்கும் சொத்து வரியை வந்து உயர்த்திருக்காங்க. ஏன்னு கேட்டா நிதி பற்றாக்குறை, பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிறாங்க. ஆசிரியர் பெருமக்கள் வந்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்துங்க, அதைத்தானே நீங்க தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தீங்க, ஏன் நிறைவேற்ற மறுக்கிறீங்க அப்படின்னு கேட்டா இல்லைங்க முடியாது, நிதி பற்றாக்குறை, பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிறாங்க. அதே போல வந்து செவிலியர்கள் அவங்க போராடுறாங்க, மருத்துவ பெருந்தகைகள் அவங்க வந்து ஊதிய உயர்வு கேட்டு போராடுறாங்க, எல்லாத்தையும் நிறைவேற்ற மறுக்கிறாங்க. கேட்டா வந்து பொருளாதார நெருக்கடி, நிதி சிக்கல் அப்படிங்கிறாங்க. தூய்மை பணியாளர்கள் தொடங்கி பல மக்கள் நல பணியாளர்கள் தங்கள் வேலையை வந்து நிரந்தரமாக்குங்க அப்படின்னு போராடுறாங்க. கேட்டா நிதி சுமை, பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிறாங்க. இப்ப இன்னைக்கு காலகட்டத்தில் புதிய கல்விக் கொள்கையை வந்து ஏத்துக்காததால நாங்க நிதி தர மாட்டோம்னு ஒரு பக்கம் மத்திய அரசு சொல்லுது. அதனால நிதி பற்றாக்குறை இருக்கு. அடுத்த மாசம் அரசு பள்ளிக்கூடத்தை சேர்ந்த 10,000 ஆசிரியர் பெருமக்களுக்கு சம்பளம் போறதே பெரிய பிரச்சனை அப்படிங்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நிதி பற்றாக்குறை இருக்கு, பொருளாதார நெருக்கடி இருக்கு அப்படிங்கிறாங்க. இவ்வளவு நிதி பற்றாக்குறை, பொருளாதார நெருக்கடி அப்படின்னு சொல்றாங்க. அரசு பள்ளிக்கூடத்தோட பாட புத்தகத்தோட விலையேற்றிட்டாங்க.
என்னங்க விடியல் ஆட்சி நீங்க, திராவிட மாடல் ஆட்சி நீங்க, எல்லாருக்கும் எல்லாமான ஆட்சி நீங்க, ஒரு பள்ளிக்கூடத்துல பாட புத்தகத்தோட விலை ஏத்துறீங்க கேட்டா என்னங்க பண்றது, நிதி நெருக்கடி, நிதி நெருக்கடி, பொருளாதார சுமை அப்படிங்கிறாங்க. இவ்வளவு நிதி நெருக்கடியும் பொருளாதார சுமையும் நிதியின்மையும் பற்றாக்குறையும் இருக்கக்கூடிய இந்த சூழல்ல யார் அப்பம் விட்டு காசு எடுத்து, 200 கோடியை வாரி இறைச்சு சென்னைக்கு மத்திய பகுதியில் கார் ரேஸை வந்து ஐயா udhayanidhi stalin நடத்துறாருங்கிறதான் நம்மளோட அடிப்படையான கேள்வி. யாரு கேட்டு போராடினா, யாரை திருப்திப்படுத்த, யாரை மகிழ்விக்க, யாருக்காக இந்த car race நடக்குது, வாகன பந்தயம் நடக்குது? அத்தியாவசிய பிரச்சனைகள், அடிப்படையான சிக்கல்கள் தீர்க்கப்படாம எண்ணற்றது இருக்கு. நீங்க சென்னைக்குள்ள எடுத்துங்க, சென்னைக்குள்ள வந்து சாலை அவ்வளவு மோசமா இருக்கு. நீங்க மழைக்காலம்லாம் கூட விட்டுறலாம், சாதாரண நாட்கள்ல கூட சாலை அவ்வளவு மோசமா இருக்கு. நாம போரூர், வளசரவாக்கம், விருகம்பாக்கம், சாலிகிராமம், அந்த சாலையெல்லாம் அவ்வளவு மோசமா இருக்கு. ஒரு குக்கிராமத்துல வந்து எவ்வளவு மோசமா இருக்குமோ அதே அளவுக்கு மாநகரத்துல, தலைநகரத்துல இருக்கு. அப்படி அடிப்படையான சாலை வசதிகளை மேம்படுத்த முடியல. குண்டும் குழியுமா இருக்குது, சிதலடைஞ்சு இருக்குது, சேதமடைஞ்சிருக்குது. அப்ப அதை சரிவர பண்ணாத அரசு, நாங்க வந்து தீவுத்திரலுக்கு இதுக்கு வந்து நாங்க 200 கோடி செலவழிச்சு formula 4 race நடத்துறோம் அப்படின்னா யாருக்காக நடத்துறீங்க? இதனால என்ன பயனடைய போகுது? கேட்டா இதெல்லாம் நடத்துறான், முதலீடு வரும், வந்து குவியும். முதலீடு வந்து குவியும்னா ஐயா ஸ்டாலின் எதுக்கு அமெரிக்காவுக்கு போறாங்க, எதுக்கு கடந்த மாதிரி துபாய்க்கு போனாங்க? வெளிநாட்டுக்கு போய் முதலீட்டை ஈர்க்க போறேன்னு ஒரு பக்கம் ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க. நீங்க என்ன சொல்றீங்க? இல்ல, அந்த formula 4 கார் பந்தயத்தை நடத்தி அதன் மூலமாவே நாங்க முதலீட்டை இழுத்துருவோங்கிறீங்க. இது என்ன வித்தியாசமான உருட்டா இருக்கு? இந்த பந்தயம் நடந்தா அங்க பார்க்க நிறைய பேர் வருவாங்க. பார்க்க வர்றவங்களுக்கு வந்து பசிக்கும். அப்ப பசிக்கும்னா அவங்களுக்கு சாப்பாடு போடணும். அப்ப உணவு வாங்குவாங்க. உணவு வாங்கினா வரி வரும். வரி வந்தா அரசுக்கு லாபம் வரும். அப்ப எப்படி பார்த்தாலும் லாபம் தானே. அது வேலை கிடைக்கும். என்ன வேலை? அந்த கார் பந்தயம் நடக்கிறப்ப குறுக்க நாய் ஓடிடுச்சுன்னா மாநகராட்சி ஊழியர்கள் போய் பிடிப்பாங்க. அது கூட ஒரு வேலை தானே. இப்படியெல்லாம் வித்தியாச வித்தியாசமா உருட்டுறாங்க. நாட்டோட நிதி நிலைமை எவ்வளவு மோசமா இருக்கு, எவ்வளவு அத்தியாவசியமான அடிப்படையான பிரச்சனைகள் இருக்கு, அதுல எல்லாம் கவனம் செலுத்தாம 3 முறை தள்ளி வச்சிங்க. 3 முறை வந்து முதல்ல மிக்ஸாம் புயல் வருது, அப்புறம் தூத்துக்குடி பெருவெள்ளம் வருது, அப்புறம் வேற ஒரு சிக்கல் காரணமா தள்ளி வச்சிங்க. அப்படியே விட்டுற வேண்டியதானே. இப்ப நடத்த சொல்லி யாரு கேட்டா? மக்கள் கேட்டு போராடுவது எண்ணற்ற கோரிக்கைகள் இருக்கு. அந்த கோரிக்கையை நிறைவேற்ற மாட்டேங்கிறீங்க. அதை செய்யாம உடனடியா இதை நடத்தியே தரணுங்கிற அளவுக்கு அப்படி என்ன அவசியம் வந்துச்சு? ஒருவேளை நீங்க நடத்தணும்னு நினைச்சிருந்தா கூட 200 கோடியை கொட்டி இறைக்கிறீங்க. மக்கள் வரி பணம், யார் அப்ப விட்டு காசும் இல்லை, மக்கள் வரி பணத்தை வாரி இறைச்சி ஒரு பக்கம் நடத்துறீங்க. எங்க நடத்துறீங்க? சென்னைக்கு மத்திய பகுதியில்.
அந்த தீவுத்திடல் பகுதியிலேருந்து தொடங்கி அங்கே நடத்துறீங்க. அதுக்கு அருகாமையில 2 மருத்துவமனை இருக்கு. ஒன்று ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை, இன்னொன்று ஓமந்தூரார் சிறப்பு மருத்துவமனை. இந்த 2 முக்கியத்துவம் வாய்ந்த மருத்துவமனைகள் அங்கே நோயாளிகள் இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் இரவு நேரத்தில் வந்து அந்த வாகன பந்தயத்தை நடத்தினா அது எழுப்பக்கூடிய அதீதமான ஒலி அளவு, இரைச்சல் அங்க இருக்கக்கூடிய நோயாளிகளை பாதிக்காதா? எதுக்கு அங்கே நடத்தணும்? சாதாரணமாக மாலை வேளையில சென்னையில வந்து வாகனங்கள் வந்து அப்படியே ஊறும், நத்தை போல ஊறும், நகரும். ஒரு அவசர ஊர்தி, ஒரு ஆம்புலன்ஸ் போனா கூட அவ்வளவு கஷ்டமா இருக்கும். அப்பேற்பட்ட இயல்பான சாலை நெரிசலும் போக்குவரத்து நெரிசலும் கொண்ட இந்த சென்னை பகுதிக்குள்ள நீங்க இந்த கார் பந்தயத்தை நடத்தினா அது மிதமிஞ்சிய அளவுல போக்குவரத்து நெரிசலை உருவாக்காதா? அப்ப மையப்பகுதியில அப்படி பண்ணா சென்னையை சுத்தி அதை எதிரொலிக்காதா? இருங்காட்டுக்கோட்டையில இந்த கார் பந்தயத்தை நடத்துவதற்கான இடம் இருக்குங்கிறாங்க. நீங்க நடத்துறதான்னு முடிவு பண்ணா அங்கேயே நடத்தி தொலைய வேண்டியதானே? எதுக்கு நீங்க நடத்துறீங்க? நடத்துற இடமும் தப்பு, நடத்துற இந்த தருணமும் தப்பு. ஏதோ அரசுகிட்ட வந்து அரசுல வந்து காசு நிறைய கொட்டி கிடப்பது போல, கடன் இல்லாம மிகையாக தொகை இருப்பது போல, மிகையா இருக்கக்கூடிய தொகையை வச்சு என்ன பண்ண தெரியாம மக்களுக்கு வந்து ஒரு பொழுதுபோக்கை காட்டலாம், ஒரு கேளிக்கை செய்யலாம்ட்டு நீங்க car race நடத்துவது போல பண்றீங்க. உண்மையை சொல்ல போனா யாருக்காக அந்த car race நடக்குதுன்னா அங்கதான் இருக்கு சூட்சமம். திமுகவுக்கு வந்து இந்த தேர்தல் பத்திரங்கள் முறையில வந்து காசை கொட்டி கொடுத்தாங்க. ஏறக்குறைய 509 கோடி என்னமோ லாட்ரி மாற்றியும் கொடுத்தார். அதுக்கு பிறகு ஒரு நிறுவனம் வந்து 105 கோடி கொடுத்திருக்கு. Mega engineering and infrastructure limited. இந்த நிறுவனம் தான் திமுகவுக்கு பல கோடிகளை, அதாவது 105 கோடியை வாரி கொடுத்திருக்கிறது. அந்த நிறுவனத்தோட உரிமையாளர் யாருன்னா பிபி ரெட்டிங்கிற ஆந்திராவை சேர்ந்த ஒரு பெரிய தொழிலதிபர். அவரோட மருமகன் அகிலேஷ் ரெட்டி. அந்த அகிலேஷ் ரெட்டியோட நிறுவனம் தான் ரேசிங் ப்ரமோஷன்ஸ் பிரைவேட் லிமிடெட். இந்த ரேசிங் ப்ரமோஷன்ஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற இந்த நிறுவனம் தான் இந்த கார் ரேஸை, இந்த வாகன பந்தயத்தை திமுக அரசோட சேர்ந்து நடத்துது. அதாவது திமுகவுக்கு இவங்க தேர்தல் பத்திரங்கள் முறை மூலமாக 105 கோடியை வந்து வாரி கொடுத்துருக்காங்க. அந்த 105 கோடி அன்னைக்கு கொடுத்ததால அவங்களுக்கு நன்றி கடன் காட்டும் விதமாக, கைமாறு செய்யும் விதமாக இன்னைக்கு அவரோட மருமகனோட நிறுவனத்தை வச்சு சென்னைக்கு மத்தியில இந்த கார் ரேஸை தமிழ்நாட்டோட விளையாட்டுத்துறை அமைச்சர், சமூக நீதியை நாளைக்கு காக்க போற காவலர் ஐயா udhayanidhi stalin வந்து செய்யறாங்க. அதனால வந்து எதை பத்தியும் கவலை இல்லை. இன்னும் 2 மாசம் 3 மாசத்துல மழைக்காலம் தொடங்க போகுது. மழைக்காலம் தொடங்கினா சென்னை எவ்வளவு பெரிய சிக்கலுக்கு உள்ளாகும்னு எல்லாருக்கும் தெரியும். கடந்த ஆண்டு மிக்ஸாம் புயல் கடுமையான பேரிழப்பை வந்து சென்னை சந்தித்தது. அன்னைக்கு சொன்னாங்க, நாங்க எல்லாத்தையும் முடிச்சிட்டோம், வடிகால் பணி முடிஞ்சு, வாய்க்கால் பணி முடிஞ்சு, முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை வந்து முடுக்கி விட்டுட்டோம், ஒரு பிரச்சனையும் இல்லை, எவ்வளவு மழை பெஞ்சாலும் சென்னை தாங்கும், ஏன்னா திராவிட மாடல் ஆட்சி அப்படி அப்படின்னாங்க.
ஆனா மக்கள் அவ்வளவு பெரிய இன்னலுக்கும் பாதிப்புக்கும் இடருக்கும் உள்ளானாங்க. திமுக அரசு வேடிக்கை பார்த்தது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து அன்னைக்கு சாப்பாட்டு பொட்டலமும் அத்தியாவசிய பொருட்களும் கூட போய் சேரல. அவ்வளவு பெரிய இன்னலுக்கு ஆளானோம். இன்னைக்கு வந்து ஜூனியர் விகடன்ல வந்து இந்த வாரம் செய்தி வந்திருக்கு, ஒண்ணுமே நடக்கல, இந்த வடிகால் வாய்க்கால் பணிகள் வந்து ஒழுங்கா நடக்கல, எல்லாம் அப்படியே போட்டாங்க, சும்மா வெளிப்புற தோற்றத்துக்கு வந்து பேசி ஒப்பேத்துறாங்களே ஒழிய உளப்பூர்வமா அதை அக்கறையோடு செய்யல. இப்ப மறுபடியும் அதே போல ஒரு கனமழை வந்தா பெரிய அழிவை வந்து சென்னை சந்திக்கும், ஆபத்தை சந்திக்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப இன்னும் 2 மாசத்துல 3 மாசத்துல மழைக்காலம் தொடங்க போகுதுன்னா இந்த மழைக்காலத்திலிருந்து மக்களை எப்படி காப்பது? எவ்வளவு மழை பெய்தாலும் இன்னைக்கு பருவநிலை மாற்றம், காலநிலை மாற்றம், புவி வெப்பமாதெல்லாம் பெரிய பிரச்சனையா இருக்கு. மிதமிஞ்சி அளவுல மழை பொழிவு இருக்கு. இன்னைக்கு எவ்வளவு மழை பொழியும்னு கவனிக்க முடியாத, கணிக்க முடியாத அளவுக்கு வந்து அதிகப்படியாத மழையெல்லாம் பொழியுது. அப்படிதான் தூத்துக்குடியில திருநெல்வேலியில பெஞ்சுச்சு. அப்ப எவ்வளவு மழை பொழிஞ்சாலும் சென்னை தாங்குற அளவுக்கு சென்னையோட தாங்கு திறனை வைக்கணும். அந்த அளவுக்கு நகர கட்டமைப்பை சரி பண்ணணும், வடிகால் வாய்க்கால் அமைப்பை இது பண்ணணும், எங்கேயும் வந்து குப்பைகள் வந்து அடைச்சிருக்க கூடாது, எங்கேயும் வந்து அந்த நீர்வழி பாதைகள் வந்து துண்டிக்கப்பட்டிருக்க கூடாது, இந்த முறை எந்த தவறும் நிகழக்கூடாதுன்னு அதுல கவனம் செலுத்தி அதுல அக்கறை செலுத்தி அதை நோக்கி இந்த அரசு பயணிக்கும்னா மக்கள் நலன் சார்ந்த அரசு அப்படின்னு சொல்லலாம். நீங்க வெள்ள காலத்துல மக்களை எப்படி காக்கிறதுன்னு பார்க்காம சென்னைக்கு மத்தியில car race நடத்தி உங்க தனிப்பட்ட விருப்பத்துக்கு தனிப்பட்ட மகிழ்ச்சிக்கு மக்களை போட்டு இந்த பாடுபடுத்துவீங்கன்னா இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா? அண்ணன் சீமானவர்கள் வந்து ஒரு நீண்ட அறிக்கை கொடுத்து ஒட்டுமொத்தமாக இந்த ஆட்சியோட இந்த அவலத்தை வந்து கிழிச்சு தொங்க விட்டுருக்காங்க. விளையாட்டுத்துறை அமைச்சர் என்பதால மக்களின் வாழ்க்கையோடு விளையாடலாமா, மக்களின் உயிரோடு விளையாடலாமா அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. நீங்க வந்து இன்னைக்கு அதிகார திமிர்ல, பதவி தரக்கூடிய மமதையில, அப்புறம் வந்து எல்லாமே தன்வசம் இருக்குங்கிற அந்த மிதப்புல ஆட்டம் போடுறீங்க. இந்த ஆட்டம் ரொம்ப நாளைக்கு போட முடியாது. பெரிய பெரிய சாம்ராஜ்யங்கள் விழுந்திருக்கு, பெரிய பெரிய பேரரசுகள் விழுந்திருக்கு, சர்வாதிகாரத்தோடு கொடுங்கோன்மை நிகழ்த்திய கொடுங்கோலர்கள் வீழ்த்தப்பட்டிருக்காங்க, எல்லாரும் தூக்கி எறியப்பட்டிருக்காங்க. அப்படி இருக்கப்ப நீங்க எம்மாத்திரம், நீங்களாம் எத்தனை நாளைக்கு மிஞ்சி போனா உங்க ஆட்சி இன்னும் 2 ஆண்டு தான் அப்படின்னு அண்ணன் சீமானவர்கள் வந்து இந்த திமுக ஆட்சிக்கு சொல்லி நீங்க மக்களால் தூக்கி எறியப்படுவீங்க அப்படின்னு எச்சரிச்சிருக்காங்க. ஒருவேளை இந்த car race, இந்த வாகன பந்தயம்லாம் அதிமுக ஆட்சியில் நடந்திருந்தா எப்படி குதிச்சிருப்பாங்க? இதனால தமிழ்நாட்டுக்கு அரும்பெரும் பயனை விளைய போறது போல அப்படியே உருட்டுறாங்க. அதனால நீங்க என்ன முட்டு கொடுத்தாலும், என்ன திமுகவுக்காக உருட்டி தள்ளினாலும் இன்னும் 2 மாச காலத்துல தமிழ்நாட்டில் மழைக்காலம் தொடங்குது. மழைக்காலம் தொடங்குறப்ப அன்னைக்கு வீதியில தண்ணி இருந்துச்சுன்னா மக்கள் வந்து இன்னல்களை இந்த இழப்பை சந்திச்சாங்கன்னா அப்போ உங்க ஆட்சியோட லட்சணம் வெட்ட வெளிச்சமாயிடும். அது வரைக்கும் எவ்வளவு ஆட முடியுமோ ஆடுங்க. எல்லாத்துக்கும் மக்கள் எதிர்வினை ஆற்றுவார்கள், பதிலடி கொடுப்பார்கள்.